வணக்கம் அன்பர்களே. வேல்மாறல் பதிகத்தை பற்றி நம்ம பதிவு பதிவிட்டு வந்தோம். வேல்மாறலை வந்து சிலருக்கு வந்து படிப்பதில் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, மனப்பாடம் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது, அந்த வரிசைகளை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் ஒரு வழியை சொல்கிறேன், நீங்கள் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த இதில் வந்து பதினாறு பாடல்களுடைய முதல் வார்த்தைகளை வந்து நான் இங்கே வந்து எழுதியிருக்கேன். அதை அட்டவணைப்படுத்தியிருக்கிறேன். அதுக்கு ஒரு நம்பர் போட்டிருக்கேன், ஒன்றுலேருந்து பதினாறு பாடல்கள். ஏன்னா அந்த பதினாறு பாடல்கள் தான் நான்கு முறை நம்ம வந்து திரும்ப திரும்ப உச்சரிக்க போகிறோம். அப்போ முதல்ல அந்த பதினாறு பாடல்களோட வரிசையை நான் எழுதியிருக்கேன். முதல் பாடல் பருத்தமலை, இரண்டாவது பாடல் திருத்தணியில், மூன்றாவது பாடல் சொலக்கரிய, நான்காவது பாடல் தரிக்கின்றவன், ஐந்தாவது பாடல் பணக்கமுக, ஆறாவது பாடல் சினத்தவுணர், ஏழாவது பாடல் துதிக்கும் அடியவர்க்கு, எட்டாவது பாடல் தளத்தில் ஒரு கணத்தொகுதி. அந்த மாதிரி நான் பதினாறு பாடல்களை வந்து எழுதியிருக்கேன். இப்போ இந்த பதினாறு பாடல்களை வந்து முதல்ல தடவை படிக்கும்போது வந்து நம்ம வரிசையாக தான் படிப்போம். வரிசையா வந்து நம்ம வந்து திரு பருத்தமலை பாடல் படிச்சுட்டு திருத்தணி உத்தரம் படிப்போம். ரெண்டாவது திருத்தணி உத்தரம் படிச்சுட்டு திருத்தணி உத்தரம் படிப்போம். மூணாவது சொலக்கரிய உத்தரம் சொலக்கரிய திருப்புகழ் படித்து விட்டு திருத்தணி உத்தரம் படிப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை நம்ம அதை படிச்சுட்டு திருத்தணி உத்தரம் திருத்தணி உத்தரம் அது பின்னாடி நம்ம வந்து வரிசையா படிச்சுட்டு வருவோம். இதை எங்க வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வருவோம் அப்படின்னா, சலத்து வரும் அரக்கர் உடல் கொளுத்து உடல் பெருத்த குடல் அப்படிங்கிற அந்த இடத்து வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வருவோம். அந்த பதினாறு நம்பர் போட்டிருக்க பாருங்க, அந்த பாடல் வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வருவோம். இது வரைக்கும் நம்ம படிச்சு முடிச்சோடனே இது வரைக்கும் ஒண்ணுல இருந்து பதினாறு வரைக்கும் வரிசையா தான் வரும். ஆனா இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எங்க பதினாறுல முடிஞ்ச உடனே அடுத்த வருஷம் எங்க இருந்து ஆரம்பிக்குன்னா பதினைந்து பதினாறு, அதாவது ஒற்றைப்படை, அதுக்கு பிறகு கடைசியில இருந்து கடைசியில உள்ள ஒற்றைப்படை, அப்புறம் இரட்டைப்படை, பதினஞ்சு பதினாறு. அப்ப அதுக்கு முன்னாடி இருக்க ஒற்றைப்படை இரட்டைப்படை பதிமூணு பதினாலு அந்த மாதிரி ஆரம்பிக்கும். நீங்க இப்ப இப்ப பதினஞ்சாவது பாடல் பாத்தீங்கன்னா சுரக்கும் முனிவருக்கும். அப்ப பதினாறு சனத்துவரம் முடிச்ச உடனே நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம், சுரக்கும் முனிவருக்கும் அந்த பாடலை படிச்சு திருத்தணி உத்தரம் படிப்போம். அதுக்கப்புறம் பதினாறாவது பாடல் சலத்துவரம் படிச்சுட்டு திருத்தணி உத்தரம் படிப்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா பதிமூணாவது பாடல் ஒற்றைப்படையா இருக்க கூட பதிமூணாவது பாடல் பசித்தழுகு முசித்தழுகு படித்துட்டு நம்ம திருத்தணி உத்தரம் படிப்போம். அதுக்கப்புறம் பதினாலாவது பாடல் திரைக்கடலை அந்த பாடல் படித்து விட்டு நம்ம வந்து ப திருத்தணி உத்தரம் படிப்போம். அப்ப இங்க வந்து வருஷம் வந்து மேல இருந்து ஒண்ணுல இருந்து பதினாறு வரைக்கும் மேல இருந்து வந்துச்சு. இங்க ரிவர் ரிவர்ஸ்ல வருஷம் போகும். ஆனா ரிவர்ஸ்ல பதினாறுல இருந்து பதினஞ்சு அப்படி போகாம ஒற்றைப்படை ரெட்டைப்படை ஒற்றைப்படை ரெட்டைப்படை அந்த மாதிரி போகும். பதினஞ்சு ப அதனால இந்த வருஷம் நம்பர் நான் இங்க கொடுத்துருக்கேன். இந்த டேபிள வந்து நான் கடைசியில வீடியோட முடிவுல இந்த டேபிள வந்து நான் சேனல்ல பதிவிடுறேன். நீங்க அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வரிசை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த வரிசை எப்படி இருக்குன்னா, பதினாறாவது பாடல்ல இருந்து நம்ம பதினஞ்சாவது பாடல் ஒற்றைப்படை இரட்டைப்படை பதினஞ்சு பதினாறு பதிமூணு பதினாலு பதினொன்னு பன்னிரெண்டு ஒன்பது பத்து ஏழு எட்டு அஞ்சு ஆறு மூணு நாலு ஒன்று ரெண்டு அந்த வரிசையில வந்து வரும். அப்ப இதுல கடைசியா வந்து ரெண்டாவது பாடலா வந்து திருத்தணி உதித்தருளும் அப்படிங்கிறத போய் முடிவடையும். பாடல் திருத்தணி உதித்தருளும் அப்படிங்கிறத முடிவடையுது. இப்ப கடைசியில நம்ம வந்து முடிச்சுட்டோம். நம்ம ஒன்னா ரெண்டாவது பாடல் போய் முடிச்சிருக்கும் போது திரும்ப அங்க இருந்து நம்ம ஆரம்பிச்சு வர்றதுக்கு ரெண்டாவது பாடல் ஆரம்பிக்காம இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா நாலாவது பாடல்ல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. நாலாவது பாடல் வந்து ரிவர்ஸா நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அந்த நம்பர் நான் இங்க கொடுத்துருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க அப்புறமா. நாலு மூணு ரெண்டு ஒண்ணு எட்டு ஏழு ஆறு அஞ்சு பனிரெண்டு பதினொன்னு பத்து ஒன்பது பதினாறு பதினைந்து பதினான்கு பதிமூணு அந்த வரிசையில் வந்து நம்ம படிக்கிறதுக்கு வரும். அப்ப நாலாவது பாடலான தருக்கி நமன் முறுக்கவரையில ஆரம்பிச்சு நம்ம அந்த முதல் பாடலான பருத்தமுனையில முடிச்சுட்டு திரும்ப எட்டாவது பாடலான தளத்தில் உள்ள கண்ணத்தொகுதி ஆரம்பிச்சு அஞ்சாவது பாடலான பணக்கமுக அதுல முடிச்சுட்டு திரும்ப வந்து நம்ம ஆஹ் பனிரெண்டாவது பாடல்ல தனித்தோழி நடக்கும் ஆரம்பிச்சு திரும்ப நம்ம வந்து ஒன்பதாவது பாடம் பழுத்தமுதுல முடிச்சுட்டு திரும்ப வந்து நம்ம பதினாறாவது பாடம் சலத்தோறும்ல ஆரம்பிச்சு நம்ம வந்து பதிமூணாவது பாடல போய் முடிப்போம். பசித்தலகையில இருந்து முடிப்போம். இப்ப பதிமூணாவது பாடலை முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப இங்க இருந்து அடுத்த நாலாவது வருஷம் ஆரம்பிக்கும். இந்த நாலாவது வருஷம் எப்படின்னா பதிமூணாவது பாடல் நம்ம முடிச்சிருக்கோம். அப்ப இங்க வந்து ரெட்டைப்படை ஒத்தப்படை அப்படிங்கிற இடத்துல ஆரம்பிக்கும். எங்க முடிச்சோமோ அதுக்கு அடுத்ததுல இருந்து ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும்போது பதினாலு பதிமூணு பதினாறு பதினஞ்சு அப்படி வரும். அதாவது திரைக்கடல் உடைத்தினர் அந்த பாடலும் அதுக்கு அடுத்து பசித்தலகை படிச்சுட்டு அதுக்கப்புறம் சலத்து வரும் அந்த பாடல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சுரக்கும் முனிவருக்கும் படிப்போம். இப்ப இந்த மாதிரிதான் நம்ம ஆரம்பிச்சோம். இப்ப நாலு நம்பர் எடுத்து பதினாலு பதிமூணு பதினாறு பதினஞ்சு ஆரம்பிச்சிருக்கோம்னா அதுக்கு அடுத்ததா இருக்கிறது வந்து பன்னெண்டு பதினொன்று ஒன்பது பத்து தானே. நம்ம வந்து பத்து ஒன்பது தானே. நம்ம எப்படி படிப்போம்னா ரெட்டைப்படை பின்னாடி வர்றதுல ரெட்டைப்படை பத்து ஒன்பது பன்னிரெண்டு பதினொன்னு ஆறு அஞ்சு எட்டு ஏழு ரெண்டு ஒண்ணு நாலு மூணு அப்படின்னு சொல்லி முடிப்போம். அப்ப கடைசியில வந்து சொலற்கரிய திருப்புகழே அப்படின்னு வந்து இந்த பாடல் வந்து முடியும். ஸோ இதுதான் இந்த பதினாறு பாடல்கள் வந்து வரிசையை எப்படி படிக்கணுங்கிற அந்த வரிசையை கொடுத்துருக்கேன். நான் டேபிள் போட்டிருக்கேன், டேபிள் ஸ்கிரீன்ல ஷேர் பண்றேன். இருந்தாலும் நீங்க ஒரு தடவை நம்பர் போட்டு அந்த பதினாறு பாடலோட முத வரியை எழுதுங்க. பதினாறு பாடலோட முத வரி ஞாபகம் வச்சு பதினாறு பாடலை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வரிசையை வந்து நீங்க எழுதுங்க. எழுதும்போது உங்களுக்கு வரிசை ஞாபகத்துக்கு வரும். அந்த வரிசையில நீங்க ஒரு தடவை எதையுமே பார்க்காம பார்க்காம இந்த இந்த எழுதியிருக்க இந்த முத வரியை மட்டும் வச்சு அந்த வரிசையை எடுத்து அதுல நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்களால பாட்டை முழுசா படிக்க முடியாது. இதை நீங்க தொடர்ந்து படிக்கும் போது உங்களால பார்க்காம வரிசையா மனப்பாடம் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வேல்மாறல் மகா மந்திரம் அப்படிங்கறதுனால நம்ம முதல்ல ஒரு தடவை திருத்தணி உதித்தருளுங்கிறது வந்து இருபது தடவை படிப்போம். கடைசியில் முடிச்சதுக்கு அப்புறம் திருத்தணி உதித்தரும் இருபது தடவை படிப்போம். இந்த பதினாறு பாடலுக்கு அப்புறமும் நம்ம திருத்தணி உதித்தருள் படிப்போம். இந்த பதினாறு பாடல்ல நாலு ஒரு தடவை வரக்கூடிய திருத்தணி உதித்தருள் படிப்போம். இந்த மாதிரி நம்ம மொத்தமா படிக்கக்கூடிய அந்த திருத்தணி உதித்தருளுடைய தொகை வந்து நூத்தி எட்டு தடவை வர்றதுனாலதான் இதை வேல்மாறல் மகா மந்திரம்னு சொல்றாங்க. அற்புதமான இந்த இதை வந்து நீங்க எப்படி படிக்கணும்னு வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த டேபிளை வந்து நான் உங்க ஸ்கிரீன்ல வந்து ஷேர் பண்றேன். ஆஹ் அதனால க அந்த வரிசை கொடுத்துருக்கேன். அந்த வரிசை நீங்க எழுதி வச்சுட்டு அந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்க, உங்களால் படிக்க முடியும். இந்த பதிவை மற்றவருக்கும் அனுப்புங்க, அவங்களுக்கும் வேல்மாறல் படிப்பதற்கு வந்து இது ஈஸியா இருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி.